தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சூப்பரான அப்டேட்டை அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. சில சிறப்பு தொகுப்புகள் வெளியிடுவதாகவும் அதனைத் தொடர்ந்து ரூபாய் ரெண்டாயிரம் வந்து தீபாவளி பரிசாக கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாகிருக்கு. இதை பற்றின முழுமையான விளக்கம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு ஹைப்ன்ற ஆப்ஷனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் மத்திய மற்றும் மாநில அரசுகளோட சலுகைகளை பெறத்துக்கு ரேஷன் அட்டை தான் உபயோகிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சில பண்டிகை நாட்கள், திருவிழா நாட்கள்லையும் வந்துட்டு சில சலுகைகள் அப்படின்றது அரசால் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில தான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் வந்து கூட்டுறவு கொண்டாட்டம் அப்படிங்கிற பேர்ல மூன்று வகையாக பிரித்து அதை வந்துட்டு கூட்டுறவு துறை மூலமாக தமிழக மக்களுக்கு ரேஷன் அட்டை வைத்திருப்போருக்கு வந்து கொடுத்துட்டு வந்தாங்க தீபாவளி பரிசு தொகுப்பா. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷத்துக்கான தீபாவளி பண்டிகை அப்படின்றது வருகின்ற அக்டோபர் இருபதாம் தேதி நடக்க இருக்கு. ஸோ இந்த வருஷத்துக்கான பரிசு தொகுப்பா பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ரெண்டு கிலோ சர்க்கரை, ரெண்டு கிலோ சூரியகாந்தி எண்ணெய், ரெண்டு கிலோ கடலை பருப்பு, அரை கிலோ ரவை, அரை கிலோ மைதா என ஐந்து பொருட்கள் வந்து வழங்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது வந்து யார் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா புதுச்சேரி அரசு தான் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து சீக்கிரமே அறிவிப்பு என்னென்ன பரிசு தொகுப்பு கொடுப்பாங்க அப்படின்றது வெளியாகும் அப்படின்னும் இது கூடவே ரூபாய் ரெண்டாயிரம் கொடுக்க போறதா அரசு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க தீபாவளிக்கு. அதாவது மாதம் மாதமே நம்மளுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அப்படின்றது வாங்கிட்டு வந்துட்டு இருப்போம். இதில் வந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபதாம் தேதிக்குள்ளாகவே இந்த மகளிர் உரிமை தொகையோட ரூபாய் ஆயிரம் பரிசு தொகுப்பும் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அரசு வட்டாரங்கள் தரப்புல இருந்து வெளியாகி இருக்கு. இது சீக்கிரமே வந்துட்டு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கவும் வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வந்து சொல்லப்படுது. தமிழக மக்களுமே வந்துட்டு தீபாவளி சிறப்பு தொகுப்பா என்ன கொடுப்பாங்க அப்படின்னு ஆவலுடன் இப்போ வந்து காத்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தான் என்னென்ன வந்து கொடுப்பாங்க அப்படின்றது தெரியும். ஸோ இவை அனைத்தும் தான் இப்போ வெளியாகி இருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்புகள். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.